வருவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு தன் மரணத்தை பற்றி பேசும் சாமியார். விளம்பரத்தை விரும்பாததால் யாரை பார்த்தாலும் ஆசீர்வாதம் செய்வது இவரின் தனிச்சிறப்பு. இப்படி சாமியார்கள் நாட்டில் உலாவுவதும் உண்டு.
ஐயா, உங்களுடைய பேர் என்ன ஐயா?
உண்மையான பேர் பசுபதி.
இந்த தோற்றம் இதெல்லாம் எப்படி இறைவன் ஆட்கொண்டதா?
இந்த தோற்றம்லாம் ஆள் கொண்ட இறைவன் கொண்டது வள்ளலார் வழி எனக்கு பார்த்தேன். வள்ளலார் நெறிவழியில் வந்துட்டுருக்கிறேன். திருவண்ணாமலை தீபாரத்தனை 8 வருஷம் 10 வருஷம் மேலே இருந்தேன். லாக்டவுன் இறக்குனாங்க. இறங்கி ஒன்று ஒரு இடத்த மாற்றினாங்க. யார் யார் வராங்களோ அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணி அப்படியே எனக்குன்னு ஒரு உலகம். நான் ஜீவசமாய் 2026
ஐயா, இப்ப உங்களுடைய இறப்பு உங்களுக்கு தெரியும்.
மூணாவது பிறவி இது. இறப்புன்னா இறப்பு எல்லாருக்கும் இருக்கு. பிறவி எந்த மாதிரி பிறவி வாழத்து நம்மளா பண்ண முடியாது. கூடு விட்டு கூடு பாஞ்சு அந்த பிறவி வரும். அகரம் ஊரம் மகரம் அகரம் ஆகாரம். சித்தர்ன்ற வாழ்க்கையில யாருக்கும் 4 பேருக்கு நல்லது செய்யணும், 4 பேர் வெளிப்படணும். சும்மா தவம் பண்ணியிருந்தா இப்போ வெளிப்படுத்துறது இந்த ஐயா வெளிப்பட சொன்னது. அவர் எவ்வளோ தோற்றமே இப்படிதான்.
ஐயா, இப்ப நீங்க தோற்றமே இப்படிதானா?
5 வருஷம் கோணி சாக்கு, 3 வருஷம் நிர்மணம் அகோரி, மொத்தம் 12 வருஷம் 22 வருஷம் அதில் வாழ்ந்துருக்கிறான். முடியெல்லாம் போயிட்டுது. யாரும் இந்திரா வாழ்ந்துக்கிறான். உடம்பு இங்கே இருக்கும் அங்கே இருக்கும் போயிட்டே இருக்கும். ஒரு வாரத்தில் எல்லா இடத்துக்கும் போகும். அது எனக்கு தெரியாது, அது அண்ணாமலைக்கு தெரியும்.
இது இந்த வேல் யார் கொடுத்ததுங்க ஐயா?
இந்த வேலை பழனி போகிறதுல இருந்து எடுத்து கொடுத்தாங்க கும்பாஷன் அன்னைக்கு. இது மட்டும் தான் எடுத்து கொடுத்தாங்க. இதை நானே போட்டுக்கினேன். சில சில மூலிகைலாம் போட்டுக்கினேன்.
ஐயா, இப்ப உங்களுக்கு பசிக்குமா பசிக்காதா?
பசிக்காது. காலையிலேருந்து பசிக்கலையே. நான் ஆகாரம் தானே, தண்ணி காற்று நீர். எப்போ ஒரு குண்டை வந்தால் சாப்பிட்ருவோம். வெளியில வந்து மலையில வந்து அவல் பால் போட்டுக்கல. மலையில உட்காரது இல்லை, ஏன்னா நிலவரம் மாறி போச்சு. தனியாக ஒரு ரூம்ல தவம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். யார் வரும் போயிட்டு
ஐயா, இப்ப 3 வேளை உங்களுக்கு சாப்பாடு பசிக்குமா பசிக்காதா?
பசிக்காது. இப்போ 2 நாளாக சாப்பிடல. ஏதோ தீப்பான்னு ஏதோ ரொட்டி பிஸ்கட் இந்த சோறு கீறு இதேமாரி வந்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னா சாப்பிட. அது கூட விட்டுட்டேன் முதல்ல. எல்லாம் எந்த ஊசியும் போடல, எந்த இது மருந்து எந்த மருந்தும் நான் காட்டிக்கல. எப்போ அப்போ ஒரு நாளும் படுத்து பட கிடையாது.
என்னைக்கெல்லாம் ஒரு நாளாக படுத்த படுக்கை ஆயிருக்கீங்க?
லொக்கு லொக்குன்னு வருமா 2 தழை படுத்துட்டு போயிடுவான், அவ்வளோதான். ஒரு தலைவலி மாத்திரை கூட வாங்கி போடுறது கிடையாது இன்ன வரைக்கும். அந்த நாள்லேருந்து லாக்டவுன்லேருந்து ஊசி போடுறதுக்காக இந்த பக்கம் விட மாட்டான் இந்த பக்கம் விட மாட்டேன்னுவாங்க. என்கிட்ட இப்படி தான் இருக்கு காரணம்.
ஐயா, இப்ப நீங்க ஆசீர்வாதம் பண்ணா மக்களுக்கு நல்லது நடக்கும்.
நல்லது யாருக்கு ஆசீர்வாதம் பண்ண அகத்தியனுக்கு சொல்லணும். நம்ம உட்காந்து சம்பாதிக்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ண முடியாது. ரகசியமா வராங்க, ரகசியமா போறாங்க, அவ்வளவுதான். அது யாருக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஐயா, இப்ப உங்க தோற்றத்தை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுவாங்களா?
இப்ப வந்து கேலி கிண்டல் பண்ணாங்கன்னா அதை நம்ம நோக்கக்கூடாது. நம்ம நோக்கம் யார், நாம் யார் உணர்ந்தோம். பின்னால வரது முன்னாடி வரத்தையும் பார்க்கக்கூடாது. முன்னாடியும் பார்க்கக்கூடாது, பின்னாடியும் பார்க்கக்கூடாது. நம்ம நோக்கம் என்ன, அது அவன் சொல்றான் இதை இவன் சொல்றான், நம்ம எதுவுமே கட்டக்கூடாது. குறைகளை எது வேணான்னு சொன்னாலும் நம்ம நோக்கம் நாம யாரும் உணரணும்.
உணர்ந்து முன்னாடி ஏறணும்னா மின்படி தான் பார்த்து போகணும்.
இப்ப
பின்னால பார்த்தோம்னா திரும்பி படியை பார்க்கக்கூடாது. அடியோ உதையோ முன்னாடி போயிட்டே இரு. எனக்கு சிகரத்தை பிடிக்கணும்.
ஐயா, இப்ப இந்த இடத்துக்கு கூப்பிட்டாங்களா, நீங்களா வந்தீங்களா?
நானாக தான் வந்தேன். அவங்க சொல்லுவாங்க, எப்பயோ சொல்லுவாங்க, இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு பத்திரிக்கை வைக்கல, எதுவும் வைக்கல. எனக்கு டைமாக கொடுத்துருவாரு. ஏன்னா எனக்கு அடித்தளம் எனக்கு தெரியும். ஆஞ்சநேயர் என்னன்னா எதுக்கு சொல்றேன்னா, யாரும் எனக்கு பத்திரிக்கையில எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், ஆட்டோமேட்டிக்காக டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ
ஆன்மீகத்துல எத்தனை ஆண்டுகள் ஐயா?
எனக்கு வந்து ஆன்மீகத்தில் இளம் வயசுலேருந்து ஆன்மீகம் கிருத்தி நினைக்க பிறக்கும் போது கிருத்திகா ஊட்ட எரிச்சிட்டு பிறந்துட்டேன். அன்னைக்கே ஆன்மீகம் தான், தெய்வ பிறவி.
இப்ப ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, எல்லா இடத்துலயும் சுத்துவீங்க.
எல்லா இடத்துலையும் இடம் இருக்குது உட்காரத்துக்கு. ஒரு இடம் இல்லை. எனக்குன்னு திரு அண்ணாமலை உச்சி, அடுத்து திருவக்கரை, கொல்லிமலை அப்படி இருப்பேன். எல்லா இடத்துலையும் என்னை பார்க்கணும்னா திருவக்கரையில் மட்டும்தான் என்னை பார்க்கலாம். ரெஸ்ட்டுக்கு
இல்ல இப்ப பாம்புலாம் உங்க மேல ஏறி இருக்கா?
எல்லாம் ஏறிக்குள்ள எல்லாம் பாம்பு இருக்குது, தேள் இருக்குது, பூரா இருக்குது, காட்டு பிரண்டி பன்னி கிண்ணி எல்லாம் கொத்தி இருக்குது, பாம்பு கடிச்சிருக்குது, எல்லாம் கடிச்சி செத்து போச்சு. அந்த இடம்லாம் இப்போ உட்காரது இல்லை. ஏன்னா இப்போ கவர்மெண்ட் உள்ள நுழைஞ்ச பிறகு ஒன்று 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 சொல்லும்போது நமக்கு ஆபத்து வரக்கூடாது. நமக்கு ஆபத்து வராது. ஏதாவது
ஐயா, இப்ப அடுத்தடுத்த காலங்கள்ல அழிவு உண்டா ஆனந்தம்?
காலங்கள் எல்லாம் அடி அடி விழும் மாறிக்கிட்டே இருக்கு. மாற்றங்கள் அழிவு இருக்கு.
இல்ல இப்ப அழிவு உண்டா இல்ல எப்படி இருக்கு?
அழிவு அழிஞ்சுன்னு தானே இருக்குது. அழிவுன்னா சுத்தமாயிடாது. 2000 சுனாமில வந்து இது அழிஞ்சுது. அடுத்தது இப்போ கொரோனால போன வாட்டி கொரோனால 1 லட்சம் பேர் சத்தான். சரிவு வேறு சளி எந்திட்டே இருக்கும், இன்னும் ஓங்காது,
அதாவது வளர்ச்சி இருக்காது.
வளர்ச்சிருக்காது. யார் வந்தாலும் வளர்ச்சிருக்காது, இறங்கிட்டே இருக்கும், பிறந்துட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். வளர்ச்சி 1935ஓட அந்த இதோட போயிட்டுது, 2000தோட போயிட்டுது வளர்ச்சி, 2000தோட போயிட்டுது,
ஐயா சொல்ற 2000த்தோட பிறப்பு கிடையாது, அடுத்தடுத்து வீச்சு தான்.
வளர்ச்சி போயிட்டுது. இந்த தெய்வங்கள் தான் வீழ்ச்சி தான். இப்போ இன்னும் ஒரு இது வரப்போகுது, இந்த அரசியல் வரப்போகுது, அது அரசியல் இருக்காது. ஆண்டவன் அண்ணாமலை ஒன்று மட்டும் சொல்றேங்க, ஜாதி மதத்தை பிரிக்கிறது நான் ஒன்றும் சொல்ல. உண்மையாக ஆண் ஜாதி பெண் ஜாதி அது வேற கதை. அரசியலில் வந்து வேளாங்கண்ணி நெருப்பு,
ஐயா, இப்ப பஸ்ல எல்லாம் உங்களை யாருன்னா கூட்டு போறாங்களா எப்படிங்க?
அதெல்லாம் நான் யார் நான் நடந்து வருவேன், நான் எந்த யாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன். இப்போ கூட நீ பேட்டி கொடுக்குறீங்க, நான் கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு இது ஒரு இடத்துக்கு நான் வந்து கொடுக்கறது தப்பு கிடையாது. புரியுதா? இருந்தாலும் வேளாங்கண்ணி நெருப்பு, கன்னியாகுமரி நீர், தனுஷ்கோடி மண், ராமேஸ்வரம் ஆகாயம், திருச்செந்தூர் காற்று,
இப்ப உங்களுக்கு உங்க
அஞ்சு கடல்லே அஞ்சு சொல்லிட்டேன்னா எதுக்கு சொன்னேன்? அதுதான் ஜாதிக்கு தான் சொல்றேன். வேளாங்கண்ணி நெருப்பு எப்பயுமே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும். நல்லா அர்த்தம் பண்ணிங்க. ஒருத்தன்லாம் ஒருத்தன் மெழுகுவர்த்தி போடுவான், ஒருத்தன்லாம் ஒரு எரிஞ்சிட்டு இருக்கும், அது அமையாது. கன்னியாகுமரி நீர், அதுதான் கலைஞர் வந்து அந்த திருவள்ளுவர் அங்க வச்சாரு, கரைய மாட்டாரு. அன்னைக்கு வாழ்ந்தாங்க வாசிக்காமாவும் திருவள்ளுவரும், இன்னைக்கு வாழ முடியுமா? அதுதான் நீர்ல காமத்தை கழிச்சினாங்க ரெண்டு பேரும்.
ஆமா
நீர்ல காமத்தை கழிச்சினாங்க. யார் வேணா சொல்ல சொல்லு. அதுக்குதான் இப்ப என்ன இது எப்ப இது என்ன தெரியுமா? அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி உலகே தலையெழுத்து, ஆதியே உலகத்துல மாயில மாட்டீங்கன்னா நாம என்னடா மூலன்ட்டாரு திருவள்ளுவர். எப்படி அகர முதல எழுத்து தலையெழுத்து, இந்த ஆஞ்சநேயருக்கு தலையெழுத்து ஆதி பகவான் நாராயண.
ஐயா, இப்ப ஒரு
இதை எதுக்கு இதை சொல்றேன்? ஆதி பகவான் தலையெழுத்து, அவனே அகரம் உகரமோ ஒரு பெண்ணுடைய மாக, அந்த மாக உலகத்துல மாட்டிக்கினான்.
அகரமும் உகரமும். அதுக்குதான் இவர் வந்து பிரம்மச்சாரி. இவர் என்னன்னா கண்டனத்தை பார்க்கும்போது அவர் விழும்போது அந்த விந்து தரிக்கப்பட்டது என்னன்னா அகத்தியர் கவண்டத்துல விழுந்துருச்சு. இவருக்கு இருக்கு என்னன்னு அந்த காமசூரன் அகத்தியருடைய கவண்டத்துல வந்து வந்த இடத்துல ஒரு மூலி கூட நானும் கொடுத்துட முடியுமா? அகத்தியர் சொல்லணும். சில விஷயம் இருக்குது. அது பிரம்மபுரத்துல இருக்கிறாரு. அவருக்கு அப்ப கல்யாணம் பண்ணாரா கல்யாணம் பண்ணா நம்ம அந்த கோஷ்டிக்கே வரல. ஆனா வாயு போகான்.
ஐயா, இப்ப ஒரு மரணத்தை பாக்குறீங்க, ஒரு டெட் பாடிய. இப்ப இவன் போனது சரியான மரணம்னு நினைப்பீங்களா?
சரியான மரணம். ஒரே ஒரு நடிகனுக்கு விஜயகாந்த் மட்டும் போயிருக்கு. உண்மை அது. அவர் போனது கிறிஸ்துமஸ் தான் உயிரை விட்டாரு. மறிச்சிட்டாங்க. விளம்பரத்துக்கு 2 நாள் சொன்னாங்க. அவன்
கருடன் வந்து சுத்துறது நல்லதா?
சுத்துது, நல்லது. அவர் ஆசீர்வாதம் பண்றாருல, அதான் மேல பாருங்கண்ணா. இறைவனை எதால பார்க்க முடியும்? ஒரு எறும்பா தான் பார்க்க முடியும். கல்லாய் புழுவாய் வெள்ளி வெள்ளி செல்லாத காசை செங்கத் தமிழேன்னா எல்லாம் பிறந்து செல்லாத காசை நின்னா சித்தா. சரி வராங்க.
மகிழ்ச்சி ஐயா. இந்த அம்மா வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படுது.
நான் மட்டும் வர இடத்துல விபூதி கொடுத்துட முடியுமா?
அது ஏன்னா அது எழுதப்பட்டதா?
எழுதப்பட்டதுதான். அது சில கர்மம் எல்லாம் இருக்குல்ல. இப்ப வந்துட்டாங்க. இவங்க கோயில் கோயிலா போகணும், அங்கங்க படி மதிக்கணும். ஐயப்பன் கோயில் போனா தான் அந்த இதை பார்க்க முடியும். முருகர் கோயில் போனா வெட்டி திருச்சென்னு போகணும். இங்கேயே
இந்த அம்மாவுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வுனா தன்மனை தன்னை சுட்டது, அப்பனாக்க ஓட்டை சுட்டது.
அந்த அம்மாவுக்கு இப்ப விமோசனமே இல்லையா?
விமோசனம் இருக்குது. அதான் சொன்னேன், இவங்க போயிட்டு நம்ம முக்கடல்ல குளிக்கணும். முக்கடல் எங்க இருக்கு? தனுஷ்கோடியில போய் குளிக்கணும். முக்கடல் ராமேஸ்வரத்துல உள்ள கடல்ல செலவு வச்சுக்கிறாங்க. ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில அந்த அதான் முக்கடல். இல்ல அங்க போகணும்னா சில சேம்பரம் குளத்துல போய் குளிக்கணும். இல்ல அங்க போனா ராமேஸ்வரம் போய் குளிக்கணும்.
நிச்சயமா ஐயா.